சூப்பராக மணக்க மணக்க நம்ம appalam Kulambu ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் காய்கறிலாம் இல்லாத டைமில் அப்பளத்தை வச்சு ரொம்ப சிம்பிளாக அப்பள குழம்பு பண்ணலாங்க. பேச்சுலருக்குலாம் இந்த குழம்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த ரெசிபி பொறுத்த வரையிலும் குழம்பு மிளகா பொடி போட்டு வச்சா ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது வரையிலும் கண்டிப்பாக நீங்கள் சுவைக்காத சுவையில் இருக்கும் என்னுடைய குழம்பு மிளகா பொடி. ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சா வீடியோவில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணலாங்க. இந்த குழம்பு ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாங்க, கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம், வெளியில் வச்சிங்கன்னா 2 நாள் வச்சு சாப்பிட்லாம். டெய்லி சூடு பண்ணால் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு தோணுதில்லை. இன்னைக்கு ஒரு பிடி. இந்த குழம்பு தேவாமிர்தமாக இருக்கும். இது நான் வாயால் சொன்னால் உங்களுக்கு தெரியாது. என்னை நம்பினா ஒரே ஒரு வாட்டி இப்போ நான் எப்படி செஞ்சனோ அதே மாதிரியே செய்யுங்க. நிஜமாக சொல்கிறேன், இதுக்கு தொட்டுக்க எதுவுமே வேணாம். எல்லாருமே விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டு தட்டாக சோறு கேட்டு சாப்பிடுவாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் 24 வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அக்கா, லாஸ்ட் மந்த் சூப்பர் ஆஃபர் கொடுத்தீங்க. லாஸ்ட் மந்த் கொடுத்த ஆஃபரே இந்த மந்த்தும் வேணும்னு உங்கள நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே ஜூலை 5th இருந்து 31 வரைக்கும் all over Tamil Nadu free delivery. அது மட்டும் கிடையாது, கர்நாடகாவுக்கும் ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஆனா 1 kg and above order பண்ணுங்க. இந்த ஆஃபர் மறக்காம எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த ஆஃபர் வருமா இல்லையான்னு எனக்கே தெரியாது.
நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம்.
Hi friends, welcome to cook with Sangeetha.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்பள குழம்பு.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ appalam Kulambu பண்ணுறதுக்கு நான் appalam எடுத்து வச்சுருக்கேங்க. appalam நமக்கு எத்தனை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த அப்பளத்தை அப்படியே முழுசாக எண்ணெயில் போட்டும் பொரிக்கலாம், எண்ணெயில் பொரிக்காமலும் குழம்புல போடலாம். பட் நான் வந்து இன்னைக்கு பொரிச்சு தான் போட போகிறேன், முழுசாக போட போகிறது கிடையாது. இதை வந்து கட் பண்ணி தாங்க போட போகிறேன். நீங்கள் முழுசாக வேணாலும் போடலாம், கட் பண்ணி வேணாலும் போடலாம். அப்படியே முக்கோணம் மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. மீடியம் சைஸ் appalam நான் வந்து ஒரு 20 appalam எடுத்திருப்பேங்க. சிசர் வச்சு தான் பண்ணணும்னு கிடையாது, இப்படி மடக்கியே வேணாலும் கட் பண்ணலாம்.
அவ்வளோதாங்க, எல்லா அப்பளமும் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது புளி ஊற வச்சுக்கலாங்க. நான் சின்னதாக ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். புளி ரொம்ப பழசாகவும் இருக்கக்கூடாது, புதுசாகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமாக இந்த கலரில் இருக்கிற மாதிரி இருந்தால் குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். ஏன்னா இந்த அப்பள குழம்புக்கு புளி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி புளி அதிகமாகவும் ஊற்றக்கூடாது, டேஸ்ட்டே அடைக்கிடும். இப்போ சுடு தண்ணி ஊற்றி இந்த புளியை ஊற வச்சுக்கலாங்க. அப்போ புளி நல்லா சாஃப்ட் ஆகிடும் சீக்கிரமாக. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ appalam பொரிக்கணும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ appalam பொரிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பொரிக்கிறேன். நீங்கள் நார்மலாக எப்படி எந்த எண்ணெயில் பொரிப்பீங்களோ அதுலேயும் பொரிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. appalam பொரிக்கும் போது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச அப்பளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்லேயும் வச்சிடலாம். appalam நல்லா செவந்திருக்கணும், அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும். இதே மாதிரியே எல்லாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இதே எண்ணெயில் தான் குழம்பும் செய்ய போகிறேன், அதனால் கம்மியாக ஊற்றிக்கிட்டேங்க எண்ணெய். அவ்வளோதாங்க, எல்லா அப்பளமும் பொரிச்சாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயிலே appalam குழம்பு வச்சுக்கலாங்க. அடுப்பணல் கம்மியாக வச்சுட்டு சூடாக இருக்கிற இந்த எண்ணெயிலே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இதிலே 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம். அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக இருக்கட்டும். ஒரு 5-6 முழு மிளகும் போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம் வடகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே உதுத்தாப்பில் போட்டுடலாம். வெங்காயம் வடகம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கம்மியாக போடணும், இல்லைன்னா கசப்பு தன்மை வந்துடும். அடுத்தது 2 கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். அப்படியே ரெண்டே ரெண்டு கிளறு கிளறிக்கலாங்க. லேசாக செவந்தால் போதும். பூண்டு லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இப்போ இதிலே 4 மிளகா வத்தல் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இது எல்லாத்தையும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. வெங்காயம் பூண்டு தட்டியும் போடலாம், இப்படி முழுசாகவும் போடலாங்க. எல்லாமே நல்லா செவந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இனிமேல் தக்காளி போட்டுடலாம். பழமாக மீடியம் சைஸ் 2 தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இதிலே ஊற்றிடலாம். இந்த தக்காளியும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதங்கிட்டுங்க. தக்காளி கட் பண்ணி போகிறத விட இந்த மாதிரி அரைச்சி போட்டோமா நமக்கு குழம்பு நல்லா திக்காகவும் வரும், கிரேவி கொஞ்சம் நல்லா நிறைய கிடைக்கும். பேச்சுலருக்குலாம் இந்த குழம்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றணுங்கிற அவசியமே கிடையாது. தக்காளி பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. இப்போ தேவையான காரப்பொடி போட்டுக்கலாம். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் குழம்பு மிளகா பொடி போட்டு வச்சா ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ குழம்பு மிளகா பொடி 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கலாம்.
குழம்பு மிளகா பொடி நம்மக்கிட்டே கிடைக்கிதுங்க, பியூராக அரைச்சது. இந்த மாதிரி குழம்பு மிளகா பொடி நீங்கள் எங்கேயுமே டேஸ்ட் பார்க்க முடியாது. இது அவ்வளோ ருசியாக இருக்கும். ஏன்னா இதில் நான் போட்டிருக்கிற பொருட்கள் எல்லாரும் போடுற மாதிரி இல்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இன்க்ரீடியண்ட்லாம் போட்டிருக்கேன். சும்மா ஏதோ செய்கிறோன்னு இல்லாமல் என்னுடைய முழு திறமையும் இதில் காமிச்சு செஞ்சுருக்கேங்க. ஏற்கனவே என்கிட்ட வாங்கினவங்க இந்த மாதிரி kara Kulambu, puli Kulambu, வத்த குழம்புக்கெல்லாம் போட்டு வச்சு பாருங்க, செம்ம ருசியாக இருக்கும். நம்மக்கிட்ட வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலா பொடியும் இருக்குங்க. ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சா வீடியோவில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணலாங்க. அடுப்பணல் கம்மியாக வச்சு இதை கிளறி கொடுத்துடணுங்க. இந்த மசாலாவை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கலாம். அப்படியே எண்ணெய் கசிஞ்சு மேலே வரட்டும். நம்ம குழம்பு மிளகா பொடியிலேயே எல்லாமே கலந்துருக்குங்க, மிளகு, சீரகம், மஞ்சள் எல்லாமே. ஸோ அதனால நீங்கள் மஞ்சள் பொடியெல்லாம் போட வேண்டாம். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா வெறும் மிளகா பொடி 1.5 டீஸ்பூனும், மல்லிப்பொடி 3 டீஸ்பூனும், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கிளறி விட்டாச்சு. இந்த மசாலா கொதித்து பச்சை மணம் போகணுங்க. ஸோ மீடியம் அனல்லே இது 2 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் கசியுதுங்க. இனிமேல் ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். புளியை வடிகட்டி தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த குழம்பு ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாங்க, கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம், வெளியில் வச்சிங்கன்னா 2 நாள் வச்சு சாப்பிட்லாம். டெய்லி சூடு பண்ணால் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் கல் உப்பு 3/4 டீஸ்பூன் போடுறேன். அடுப்பணல் ஃபுல்லாக வச்சு இப்போ இதை கிளறி கொடுத்துடலாம். இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம appalam Kulambu பண்ணுறோம். இந்த அப்பளத்திலே உப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால குழம்புல வந்து உப்பு கம்மியாக போடணும். ஒரு அரை உப்பு இல்லை 3/4 உப்பு இருக்கிற மாதிரி போட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி கூட்டி வச்சுக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு, காரம், புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு இதை ஒரு 4 to 5 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாங்க. இந்த குழம்பு சுண்டி வரட்டும். இடையில இடையில கிளறி கொடுக்கணுங்க. குழம்பு நல்லா சுண்டிடுச்சுங்க. வாசனையும் சூப்பராக இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், என்னை நம்புனீங்கன்னா எனக்காக ஒரு வாட்டி என்னுடைய குழம்பு மிளகா பொடி வாங்கி பாருங்கள். என்னுடைய ஒவ்வொரு மசாலா பொடியுமே ஸ்பெஷலு. அதே மாதிரி தான் இந்த குழம்பு மிளகா பொடியும் இதுவரையிலும் கண்டிப்பாக நீங்கள் சுவைக்காத சுவையில் இருக்கும் என்னுடைய குழம்பு மிளகா பொடி. ஸோ இந்த அளவு கொதிச்சா போதுங்க. இப்போ திக்னஸ் பாருங்கள், ரொம்ப ஓவராகவும் இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கும் போதே நம்ம appalam போட்டுறணும். appalam போட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கட்டியாகும். ஸோ அப்போ கரெக்டாக இருக்கும். appalam நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணுங்க. அடுப்பணல் இப்போ ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். லைட்டாக அப்படி அழுத்தி கொடுத்துடலாம். ரொம்ப போட்டு அழுத்தணும்னு வச்சுக்கோங்க, appalam உடஞ்சிரும். பார்க்கும் போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல. நம்ம குழம்பு மிளகா பொடியோட கலர் பாருங்கள். இதில் காஷ்மீர் மிளகாயும் போட்டிருக்கேன். ஸோ நல்ல கலர் கொடுக்கும். ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் இது கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் கொஞ்சமாக வெல்லம் கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு இனிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும்னா.
நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் அப்படியே இந்த பச்சையாக இருக்கிற கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டுறலாம். எனக்கு வந்து கருவேப்பிலை இந்த மாதிரி புளி ஊற்றின குழம்புக்கு போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு சிலருக்கு தெரியல என்னுடைய குழம்பு மிளகா பொடி எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. வெஜ்ஜு நான்வெஜ் எல்லா விதமான குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம். பட் மெயினாக பார்த்தீங்கன்னா புளி ஊற்றின எல்லா குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். ஈவன் மீன் குழம்புக்கு அஸ்தலாக இருக்கும். உங்களில் நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க சூப்பராக இருக்குன்னு. ஆனால் அதில் ஒருத்தர் பர்டிகுலராக நான் சொல்லி ஆகணும். நான் ரொம்ப வருஷமாக மீன் குழம்பு வச்சிட்டு இருக்கேன். என்னுடைய மாமனாருக்கு வந்து 75 வயசாகுது. அவரு வந்து என்னை பாராட்டினாரு, இத்தனை வருஷம் கழிச்சு அவ்வளோ சூப்பராக இருந்ததுக்கா மீன் குழம்புக்கு உங்கள் குழம்பு மிளகா பொடி போட்டு வச்சின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம appalam Kulambu ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். சுட சுட சாதத்தோடு தாங்க இன்னைக்கு சாப்பிட போகிறேன். இப்போ மணக்க மணக்க இருக்கிற நம்ம அப்பள குழம்பு ஊற்றி சாப்பிட்றலாம். தேன் ஆட்டம் இருக்குது பாருங்கள் குழம்பு. தொட்டுக்க பொரிச்ச அப்பளமும் கூட கொஞ்சம் வச்சுக்கலாங்க. இந்த குழம்பு தேவாமிர்தமாக இருக்கும். இது நான் வாயால் சொன்னால் உங்களுக்கு தெரியாது. என்னை நம்பினா ஒரே ஒரு வாட்டி இப்போ நான் எப்படி செஞ்சனோ அதே மாதிரியே செய்யுங்க. நிஜமாக சொல்கிறேன், இதுக்கு தொட்டுக்க எதுவுமே வேணாம். எல்லாருமே விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டு தட்டாக சோறு கேட்டு சாப்பிடுவாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இப்போது இந்த அப்பள குழம்பத்தை சூடான சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே தேவையான டிப்ஸும் கொடுத்துட்டுமா. இதுக்கு மெயினான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புளி கம்மியாக ஊற்றணும், தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். எப்பயுமே நான் புளி ஊற்றின குழம்புக்கு சொல்கிறது தான். அதே மாதிரி appalam லேசாக பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வராது. இந்த மாதிரி நல்லா அப்படியே ப்ரௌன் கலராக வரணும், ஆனால் தீயக்கூடாது. புளியை அதிகமாக ஊற்றாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. இதுக்கு வந்து வெறும் மிளகா பொடி மல்லிப்பொடி போட்டு வைக்கிறத விட குழம்பு மிளகா பொடி போட்டு வச்சிங்கன்னா பா சாமி சொல்ல வார்த்தையே இல்லாத அளவுக்கு இருக்கும். ஈவன் வெங்காயம் வடங்கு தாளிச்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். வீடியோலையும் நான் டிப்ஸ் சொல்லியிருக்கேன், ப்ளீஸ் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். வா, எல்லா அளவுகளும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இனிமேல் காய் தேடி போகவே வேண்டாம். appalam இருந்தால் சூப்பராக குழம்பு வச்சிடலான்னு உங்களுக்கு தோணும். இந்த வடகம் ஒரு தனி ருசி கொடுக்குது. வேற மாதிரி வேற மாதிரிங்க. இதோட அந்த முறுமுறுன்னு இருக்கிற அப்பளமும் வச்சு சாப்பிட்டா இன்னும் சுவை கூடிக்கிட்டே போகும். Oh my God, சொன்னால் புரியாதுங்க. Please please try. நான் இது வரையிலும் செஞ்சதுலேயே ஒன் ஆஃப் the best ரெசிபின்னு சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செஞ்சுருக்கோம். நீங்கள் அங்கேயும் இங்கேயும் போய் அதை வாங்கணும் இதை வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. சிம்பிளான பொருளை வச்சு இவ்வளோ சுவையாக செய்ய முடியும்னா உங்களால் நம்ப முடியுமா? நம்பிதாங்க ஆகணும். சங்கீதாவை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார். ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கெலாம் இந்த குழம்பு செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கும் இன்னும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறீங்க. ப்ளீஸ் குடுகுடுன்னு ஓடி போய் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே தொடர்ந்து இங்கே பாருங்கள். இதே மாதிரி உங்கள் அன்பும் ஆதரவும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.